தொடர்ச்சியா வந்து ஆடியோ வீடியோக்களை ஏற்கனவே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் நாம் தமிழர் கட்சியில.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
இப்போ டாக்டர் இளவஞ்சி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்.
ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்கான். அவன் மட்டும் என்கிட்ட கிடைச்சா உனக்கு தான்டா சொல்றேன், கடிச்சு துப்பிடும். போடா.
சீமான் இன்னும் மௌனம் காத்திருக்கிறாரு. தன்னோட அல்லக்கையான சாட்டையை விட்டு பதில் சொல்ல வச்சிருக்கிறாரு.
அவன் கிடக்குற தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளு அவனுக்கு பேச தெரியாது, ஒரு இளவும் தெரியாது.
டாக்டர் இளவஞ்சி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. குறிப்பாக பெண்களுக்கு சம உரிமையோ சம வாய்ப்போ இல்லை, தேர்தலில் கொடுக்குறாங்க, கட்சி ரீதியான பதவியில் இல்லை, பெண்களை ஆபாசமாக பேசுகின்ற ஆடியோக்கள் தொடர்ச்சியா வெளியே வருது.
பாட்டி, உனக்கு அந்த நேரம் பேர் இருக்கா? இங்க பாரு கோவிந்தா, நீ ரெண்டு பொண்ணுகளையும் ரூட் விட்ட மேட்டர் அவர்களுக்கு தெரிஞ்சது மவனை உன்னை அடிச்சு கஞ்சி காய்ச்சி தேர்தலை கூத்திடுவானுங்க.
இதெல்லாம் எங்களுக்கு மனவலியை தருகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இந்த பர்சனாலிட்டியை பார்த்தா மறுபடியும் அடி வாங்குவீங்க போல தெரியுது.
அன்னைக்கு ஏதோ கோவத்துல அடிச்சிட்டாங்க. ஆனா இப்ப என் மேல கை வைக்கிற தைரியம் அவங்களுக்கு கிடையாது.
அடிச்சா செத்து போயிடுவீங்கன்னு நினைச்சிருப்பாங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பார்க்க வர்ற பேஷண்ட்ல இருந்து கூட வேலை பார்க்குற டாக்டர் நர்ஸுங்க வரைக்கும் சும்மா கேஷுவலா ஒரு கேள்வி கேட்டுருவாங்க, என்னங்க இப்படி எல்லாம் ஆடியோ வருதுன்னு சொல்லிட்டு.
பிசிறு மசுருங்கிறாரு.
தம்பி நீங்க என்ன பண்ணுங்க, பின்வாசல் வழியா எஸ்கேப் ஆயிடுங்க. போன் ஆன் பண்ணாதீங்க. ஆன் பண்ணா ஜிபிஆர்எஸ் ட்ரேஸ் பண்ணுவாங்க. வீடு போகாதீங்க, வாரண்டோட வந்து புடிச்சிருவாங்க.
இந்த வெண்ணிலா தாய் மாணவனை பத்தி இவர் பேசுறாரு இல்லையா, இந்த ஆயிரம் பேரோட போறவங்க.
ஒருத்தன் பேசியே கொள்றான், ஒருத்தன் பேசாமலே கொள்றான். என்ன பொழப்படாது.
saattai duraimurugan இதனோட ஒரு பார்ட்டை வந்து சொல்லியிருக்காரு, அண்ணனை பத்தி ஒருமையில பேசியிருக்கீங்க, என்ன நீங்க சொல்லுங்களே, என்ன விஷயம் பேசுனாங்க?
ஆமா, ஒன்னும் பெருமைய நீ தான் மெச்சுக்கணும். பக்கத்தவனுக்கு சிக்கலாம் பெருமைங்கிற மாதிரி ஆயிப்போச்சு ஒன்னும் பொழப்பு.
ஏய், அண்ணனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணனை பத்தி ஏதோ பேசியிருக்காங்கல்ல, மத்ததெல்லாம் விழாவாரியா பேசுறீங்க இல்லையா, என்ன பேசியிருக்காங்க அண்ணனை பத்தி ஒருமையில ஏன் பேசுனாங்க?
ஆயிரம் பேர் கூட போவேன்னு சொன்னா அண்ணனை மரியாதை பேசுவாங்க.
ஆமாங்கண்ணா.
அண்ணாவா? இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா அண்ணான்னு தலைவர் பேரை சொல்லியே நான் ஆளை காலி பண்ண பாக்குறேன்.
சீமான வந்து இப்ப என்ன இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, அண்ணன் ஆடியோ அண்ணன் ஆடியோக்களை வந்து இவங்க
எனக்கு தெரிஞ்சு அவனே பொம்பளை பொறிக்க அவன் மேலேயே ஒரு கேஸ் இருக்குது, அவன் நம்மளை பார்த்து பேசுறானா அப்படின்னு பேசியிருக்கலாம்
இருக்கலாம்.
இதை யாராவது கிட்ட நான் சொல்ல வேணுண்டோ, இல்லைன்னா என் மண்டை வெடிச்சு போயிருண்டோ. ஐயோ, இந்த நேரம் பார்த்து யாரையும் காணுண்டோ.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்ப இளவஞ்சி அவங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. இதுல இளவஞ்சி வந்து எதிரியாக மாற்றப்படுகிறார். வெண்ணிலா தாயுமானவன் சீமானோடு ஒரு சமரசத்துக்கு வர்றாங்க. இது எப்படி நடக்குது?
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த நாய் உன் மனசை மாத்தி வச்சிருக்கானா? அத வேற வகையில நான் கரெக்ட் பண்றேன்.
தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, தன்னை தான் சீமான் அப்படி பேசியிருக்கிறாரு. அதற்கு வருத்தமோ அவமானமோ வெட்கமோ படாமல் எப்படி சீமானோடு ஒரு சமரசம் ஆகிக்கிறாங்க?
இல்ல
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம்.
மானஸ்தனா?
மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
சரி, இப்ப இவர்
காளியம்மால ஏன் கஷ்டப்பட்டு அக்கா அக்கான்னு ஹோல்டு பண்ண ட்ரை பண்றாங்க? வாய்ப்பே கொடுக்கல. ஆனாலும் கூட காளியம்மாளை ஏன் நிறுத்துறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வெளியில ஒரு ஒரு மார்க்கெட் இருக்கு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா. டிஸ்போஸ்.
தடவைனா பரவாயில்ல, முதல் தடவை ஆயிரம் பேத்து கூட போனவன்னாரு. அடுத்து வந்து அவன் கட்சியை விட்டு போனா போகட்டும் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆடியோ வந்துச்சு. காளியம்மாள் பத்தியும் முதல்ல பிசுறு அப்படி உசுருன்ற ஆடியோ.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
அதுக்கு பிறகு வந்து தனியா கூட்டி கூட்டு போய் கூட்டம் போடுற பா பொண்ணுங்களுக்கு பார்ட்டி கொடுக்குற கட்சிக்காரங்களுக்கு அப்படின்னு வருது. தொடர்ந்து ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வந்தாலுமே பொறுத்துக்கிறதுக்கு அளவுக்கு அப்படி என்ன
இல்ல? அப்பனா ஒரு ஒரு சரியான தருணத்துக்கு அவங்க காத்துட்டு இருக்கலாம்.
யார் தெரியுமில்ல, எங்க ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன், அது லெப்ட் சைடுல.
அண்ணன் வேற ரொம்ப டென்ஷன்ல இருக்காரு, சப்ளை கட் ஆக போகுது. இளம் வாக்காளர்கள் இப்போ அது புதுசா வரப்போற வாக்காளர்கள் இது வரைக்கும் இவருக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க. இனி அது விஜய் பக்கம் போகலாங்கிற ஒரு நெருக்கடி இருக்குதான், அதனாலதான் அவங்க நிறைய ரியாக்ட் பண்றாங்க.
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க.
இனி அது விஜய் பக்கம் போகலாங்கிற ஒரு நெருக்கடி இருக்குதான், அதனாலதான் அவங்க நிறைய ரியாக்ட் பண்றாங்க.
हाथ बांध के मारा, खोलने को बोला तो सोच रहे हैं तूने मेरा हाथ तोड़ा और तेरे साथ इतने लोग हैं फिर भी तो डर रहे हैं ना। அந்த பாயா இருக்கணும்டா.
ஆனா வெளியில வந்த பிறகு அந்த கூட்டணியை பொருட்படுத்தலைங்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை. அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இவரை வந்து ஒரு ஜென்மமாவே கருதல.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன். ஓடி போயிரு, பொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இரு இரு, வெளியிட்டு பேசிக்கிறேன்.
கூட்டணிக்கு சேர்த்துக்கலன்னா பரவாயில்ல, அண்ணன் மீது எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா இது
விஜய் வந்து சீமான் ஒரு மனுஷனாவே நினைக்கல,
கன்சிடரே பண்ணல. அது இன்னொன்னு வந்து இனி மேற்கொண்டு என் தம்பி என் தம்பின்னு பேசி தொலையாத அப்படிங்கிறதுக்கு தான் அவர் இந்த மாதிரி வந்து மூஞ்சுக்கு தான்.
அப்படின்னு சொன்னதே என்னன்னு சொன்னா, இனி என் வாசல் பக்கம் வந்துடாத அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
இந்த பயாஸ்கோப்ல வேற எங்கேயா காட்டு. நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும். அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
அது வந்து இவரால் கொஞ்சம் கூட டாலரேட்டே பண்ண முடியல. ஒரு அதீத கனவுல இருந்திருப்பாரு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இப்ப பேசியிருக்க இளவஞ்சி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க, பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்றது இருக்கு இல்லையா, அவர் அதுல கிளியர் கட்டா விவரிக்கிறாரு. அதை யாரும் பெருசா பொருட்படுத்தல. என்னன்னா, செலவு பண்ற மாதிரியான இடங்கள்ல எங்களை இறக்கி விடுறாங்க. அவர் ஏன் டாக்டர் இன்ஜினியர்னு பெரிய ப்ரொஃபைல் எடுக்கிறாருன்னு இப்பதான் தெரியுது. ஏன்னா அவனை இறக்கி விட்டா கடனை உடனே வாங்கி செலவு பண்ணுவான்.
வந்தவன் கரெக்டா வாங்கி கொடுத்தானா நான் அவன்கிட்ட பிடிக்க தீக்கிறேன். பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவனை சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
செலவு பண்ற பதவிகள்ல இவங்களை இறக்கி விட்டுட்டு இன்னொரு சைட்ல வருமானம் வர வாய்ப்பு இருக்கிற, ஏன் வருமானம் வர வாய்ப்பு இருக்கிறேன்னு சொன்னா, இவர் நின்ன தொகுதியில இருந்த கட்சி நிர்வாகிகள் பணம் வாங்கிட்டு வேலை செஞ்சிருக்காங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
ஆமா, திருவிக்க சட்டமன்றம்.
ஆஹ்
புதுசா ஒண்ணும் புழுகாத. உன் யோகிதையை பத்தி அல்லக்கை வந்து பூரா சொல்லி போட்டேன். டேய் டேய், நான் உனக்கு அல்வா கொடுக்கலான்னு பார்த்தேன், நீ எனக்கு அல்வா கொடுக்கலான்னு பார்த்தேன். ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து அல்வா கொடுத்துட்டு அவன் தாலி கட்டிட்டான் பாத்தியா?
அவ்வளவு தூரம்லாம் போக தேவையில்லை. ஸோ இது வந்து ஒண்ணு என்ன, ஒரு ஆட்டத்தை கலைக்கிற இந்த மாதிரி ஒரு ஒரு ஓட்டை பிரிச்சு ஒரு ஒரு யாரோ ஒருத்தரோட வெற்றியை உறுதிப்படுத்துற ஒரு டிபார்ட்மெண்ட், அந்த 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 கூலிப்பட வேலை தான் தொடர் இவங்கள நடக்குது.
எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.
விஷயம் என்னன்னு சொன்னா, இவங்க செய்யறதா தான், யாருக்காகவும் எப்படியும் வேலை செய்யற ஒரு கூலிப்படையை போல தான் அவங்க அவங்க செயல்படுறாங்க. இந்த கூலிப்படை வேலையை செய்யற வேலையை செய்யும் போது அதுல விழுற பலியாடுகள் தான் இந்த வேட்பாளர்கள் தான்.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? புண்ணியம் நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
இளவஞ்சி குறிப்பிடுறபடி பார்த்தா இவங்க எல்லா கட்சியோட ஒரு நட்புறவு இருக்கு, எல்லாரோட இணக்கமா இருக்காரு,
ஆமா, அம்மா தமிழிசை, ஐயா பொன்னார், மாமா நயினார் நாகேந்திரன்,
எல்லாத்துக்கும் ஒரு உறவு கொடுத்துட்டு இவர் வந்து எல்லாரோட இணக்கமா இருந்துட்டு தனக்கு எந்த சௌகரிய குறைவும் வராம பார்த்துக்கிட்டு மீதி அத்தனை பேரையும் ஒண்ணுமே இல்லாம தெருவில் விட்டுறது தான் இவரோட இவரோட இயல்பா இருக்கு.
நான் யார் தெரியுமில்ல? ஊர்ல ஓடுற ஒத்த கையில நிப்பாட்டினவன்.
அதுவும் லெஃப்ட் ஹேண்ட்ல.
கரெக்ட்.
இப்படி இப்படி தள்ளி விட்டு முடிச்சிடுறாங்க. அந்த குட்டி சீமான்னு ஒரு பையன் வந்திருக்கிறார்ல, ஆஹ் அந்த அந்த வழக்கு ஸ்டாலின் பாரதி, அவரு ரெண்டு வருஷம் முன்னால அந்த பையனுக்கு வந்து நாம் தமிழர் அடையாளம், தமிழ் தேசிய அடையாளம் கிடையாது.
ஆமா, ஸ்டாலின் பாரதி,
அவரோட வீடியோக்கள்லாம் எடுத்து பாருங்க.
தெருநாய் அதுக்கு எலும்பு துண்டு கடிச்சா கண்ணா பின்னான்னு கடிக்க ஆரம்பிக்கும். அந்த எலும்பு குத்தி வாயிலேருந்து ரத்தம் வரும். எலும்புலேருந்து தான் ரத்தம் வருதுன்னு நினச்சிட்டேன் இன்னும் வேகமாக கடிக்க ஆரம்பிக்கும். தான் ரத்தத்தையே குடிச்சு குடிச்சு தடை சுற்றி தரையில் ஊந்து சாவும். அந்த மாதிரி தான் இவனுங்களும்.
இன்னைக்கு நாம் தமிழர் சகவாசத்துக்கு பிறகு ஒரு பத்தாவது படிக்கிற பையன் பத்தாவது படிக்கிற பையன் ஒரு ஒரு திராவிடத்தை வந்து எவ்வளவு திராவிடங்கிற பேர்ல இன்னொரு குரூப்பை வந்து எவ்வளவு இழிவா பேச முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பையன் போறாரு.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
இப்ப காளியம்மாள் பொது வெளியில வர்றதுக்கான கதவுகளை முழுக்க அடைச்சிட்டாங்க.
நாம் தமிழருக்குள்ளேயே.
ஆமா, நாம் தமிழரோட நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கான கதவுகளை முழுக்க அடைச்சிட்டாங்க.
ஏண்டா உங்களை தட்டிக்க ஆளே கிடையாதா?
இல்லங்க.
பேசுற எல்லாத்தையும் இவர் ரொம்ப பாதுகாப்பா எடுத்து வச்சிருக்காரு, பேக்கப் எடுத்து வச்சிருக்காரு. அது ஒண்ணு. தனக்கு எதிரான அது எப்படி மத்ததை பத்தி நல்லதா நாலு ஆடியோ நீ முடியா, நல்லதா நாலு ஆடியோ அண்ணன் வந்து சிறப்பா பேசுற ஒரு நாலு ஆடியோ ஏன் வரமாட்டேங்குது?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
இப்பவும் கூட வெண்ணிலா தாயுமானவன் அவங்களோட ஆடியோ எடுத்து வச்சதும் வெளியில விட்டதும் இவர்தான்.
இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது. அத நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது.
ஏப்பா எடிட்டர், இது கொஞ்சம் பீ போட்டுக்குப்பா, என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்பா
ஐயா ஐயா பீ போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுறேன்.
அப்புறம் பேசும்போது அந்த பீ போட்டீங்களா கீழே அரைச்சிட்டுன்னு போட்டுருங்க. ஏன்னா நானும் கொஞ்சம் அரைச்சிட்டு நினைச்சுக்கிறேன்.
சார் சொல்லுங்க, நியாயமா நியாயமா?
நியாயம் தான் சார். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.